Hi, good morning. AVS organic ஃபுட்டோட சத்து மாவு.
வீட்டில் இருக்கிற பெரியவங்க காலைல எந்திரிக்கும் போது ஆக்டிவாக இருக்க முடியாமல் கை வலிக்குது, கால் வலிக்குது, பாடியில் அங்கங்கே வலிக்குது, உங்கள் வேலைகளை நீங்களே செய்ய முடியாமல் நீங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்களா?
நம்மளுடைய அன்றாட தேவைகளை நம்மளே செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இதை எல்லாத்தையுமே மாத்துற மாதிரி ஒரு சத்தான சத்து மாவை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. இந்த சத்தான சத்து மாவை ரெகுலராக ஒரு மாதம் கஞ்சியாக நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்கள் வேலைகளுமே நீங்களே செஞ்சுக்கலாம். பிறருக்கும் நீங்கள் உதவியாக தான் இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சத்து மாவு கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. நம்ம வாழ்க்கையில் எது எதுக்கோ எவ்வளவோ செலவு பண்ணுறோம். நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்ற போகிற இந்த சத்து மாவுக்கு கொஞ்சம் செலவு பண்ணி பாருங்கள். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், ஆரோக்கியமாக வாழலாம். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you, bye.